ஹலோ மக்கா, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் குளித்தறையில் வருஷந்தோறும் ஆடி மாதம் தொடங்குனதுமே தொடங்குற நம்ம வாவுவலி ப்ரோக்ராமுக்கு தான் மக்கா வந்திருக்கோம். இது வருஷம் வருஷம் என்ன மயிருக்கு கொண்டாடுறாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்னவங்க பெரியவங்க அவங்களோட முடிஞ்ச எல்லா திறமையுமே இதில் வந்து காமிச்சிருப்பாங்க. சின்ன சின்ன வீடு கட்டுறது, இந்த பார்த்தீங்களா கப்பில் கட்டுறது, ஃப்ளைட் ரெடி பண்ணுறது அண்ட் ராக்கெட்டு எல்லாமே அவங்களோட முடிஞ்ச முடிஞ்சதை பண்ணி வச்சு ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ராட்டாட வந்தோம்னு சொன்னால் கொள்ளை அடிக்கிறானுங்க மக்கா. ஒரு ராட்டுக்கு நூறுரூவா வச்சு கொள்ளை அடிக்கிறானுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த பெட்ஸு ஷோ வந்து பயங்கரமாக இருந்துச்சு மக்கா. ஆஹ் கிளியை பார்த்தீங்கன்னா கிளியை நம்ம கையில் கொடுத்துருவாங்க, கேட்டு, அப்புறம் பாம்பு நம்ம கையில் கொடுத்துருவாங்க. அப்படி நிறைய விஷயம்லாம் இருந்துச்சு மக்கா. வந்து பிடிச்சதுல எனக்கு இந்த பெட் ஷோ மட்டும் பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு இங்கே போயிருந்தீங்கன்னா எது பிடிச்சிருந்துச்சு அப்படின்ட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். பாய்.